ஹலோ, கெட்ட கூட உடைக்கல. XXL சைஸ்ல 170 ரூபாய். 170 ரூபாய்க்கு 250 GSM. இப்போ நான் உடைக்கவே போறேன். இது வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள். ஒரு கலர்ல ரெண்டு பீஸ் இருக்கு. ஆனா இந்த ரெண்டு கட்டு மட்டும்தான் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. 170 ரூபாய். சைஸ் பாத்தீங்கன்னா XXL size. XXL size கொஞ்சம் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. மெஷர்மெண்ட் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு. தெளிவா வீடியோல பார்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் எல்லாமே. செஸ்ட் மெஷர்மெண்ட் காமிக்கிறேன் இப்போ. செஸ்ட் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா 23 இன்ச் வருது. 23, 23.5 வருது. ஆனால் 23 இன்ச்சு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. ஸ்லீவோட ரவுண்டு இது பார்த்தீங்கன்னா தெளிவாக தெரியுதான்னு தெரில. 7 இன்ச்சு வருது. 14, சுற்றளவு 14 வருது. உயரம் பார்த்தீங்கன்னா 55 இன்ச் வருதுங்க. 55 இன்ச் வருது, சரிங்களா? 55 இன்ச் வருது. இப்போ ஒரு ஒரு பீஸாக காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா 170 ரூபாய். 170 ரூபாய். அந்த பீஸை காமிச்சது மொத்தம் எட்டு பீஸ் வரும். எட்டு பீஸ். இந்த இதில் எட்டு பீஸ் இருக்கு, சரிங்களா? நீங்கள் நாலு பீஸ், மினிமம் நாலு பீஸ் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். XXL size zip nightie 8 inch அளவுக்கு வரும். நீங்கள் ஃபீடிங்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கலர் பிளாக் காமிக்கிறேன், அடுத்து ப்ளூ காமிக்கிறேன். அது மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பேமெண்ட் போட்டீங்கன்னா தான் அனுப்புவோம். 170 ரூபா. நாலு பீஸ், மினிமம் நாலு பீஸ் எடுக்கணும். மூணு பீஸ், ரெண்டு பீஸ் போகிறதா இருந்தால் எக்ஸ்ட்ரா 30 ரூபா பே பண்ணுற மாதிரி இருக்கும். 30 ரூபா கொரியர் சார்ஜ் நீங்கள் தான் கொடுக்கணும், சரிங்களா? கலர் பார்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க ஆன்லைன் மட்டும்தாங்க. நீங்கள் டேரெக்டாக வந்துனாலும் எடுக்க முடியாது. நம்ம ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் kallidaikurchi. ஏதோ ஏமாத்திடுவாங்களோ அப்படின்னு ஃபோன் மெனக்கிட்டு ஃபோன் போட்டு எந்த ஊருன்னு கேட்கறதுக்காண்டியே ஃபோன் போடுறீங்க. நம்ம இங்கே வேலை பார்த்துட்டு இருப்போம், கட்டிங் போட்டுட்டு இருப்போம். ஏன்னா எல்லாமே நான் தான் செய்யறது. உங்களுக்கு கொரியர் போடுறது, ஃபோன் அட்டன் பண்றது, இந்த வீடியோ எடுத்து எடிட் பண்றது எல்லாமே நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க நீங்க ஃபோன் போட்டு அந்த பதிலுக்கு எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஏன்னா வந்து நான் ஏதாவது வேலை பார்த்துருக்கோம், டக்குன்னு உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. நான் வந்து கொஞ்சம் மெதுவாக இருந்தேன்னா பதில் சொல்வேன். நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க கேட்குற கேள்விக்கு நமக்கு லைட்டா பதில் சொல்ல முடியாத சுச்சுவேஷன் வரும். அதனால வந்து நீங்க டேரக்டா இங்க வந்துலாம் எடுக்க முடியாது. நம்ம கடை பார்த்தீங்கன்னா சுத்தி பாருங்க, சின்ன கடை, 10க்கு 10 கடை தான். நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி தச்சு தச்சு ரெடி ஆக்கி நம்ம வீடியோ போடுறோம். வீடியோல போட்டு ஆன்லைன்ல சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது ஓகேனா மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எட்டு பீஸ் காமிச்சேன் பாத்தீங்களா? இந்த பீஸ் எட்டு பீஸ் காமிச்சேன். உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா நாலு பீஸ் ஆர்டர் பண்ணுங்க. மினிமம் நாலு பீஸ் ஆர்டர் பண்ணுங்க. ஃப்ரீ ஷிப்பிங் வரும். ஃப்ரீ ஷிப்பிங்ல வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு லாபம். அப்படி மூணு பீஸ் ரெண்டு பீஸ் போறதா இருந்தா நீங்க 30 ரூபா பே பண்ற மாதிரி இருக்கும். 30 ரூபா பே பண்ணீங்கன்னா கொரியர் அனுப்பிச்சு விட்டுலாம். எட்டு பீஸ், இந்த இப்ப காமிச்ச எட்டு பீஸுமே நீங்க எடுத்தீங்கன்னா அது ஈச் 10 ரூபா கம்மியாகும், சரிங்களா? ஒரு பீஸ்ல 10 ரூபா கம்மியாகும். 160 ரூபாய் வரும். அதுவும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்ல வரும், சரிங்களா? எட்டு பீஸ், இந்த காமிச்ச எட்டு பீஸுமே எடுத்துட்டீங்கன்னா 160 ரூபாய் வரும். 160 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்.